வாங்க அன்பு கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள் ஜனவரி 15க்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கோபங்களை கட்டுப்படுத்தி அனுசரித்து செல்றப்போ உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக தரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு விட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காரியங்களில் வந்து முயற்சிகளை அதிகமாக கவனம் செலுத்துங்க. இது உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கோபங்களை குறைத்து கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய அவசரம் அவசியமாக இந்த காலத்தில் இருக்கிறதால உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள், அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஜனவரி 14, 15 இது ரெண்டுமே உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்களாக பார்க்க வேண்டிய வேண்டியில்லை. நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தில் 21, 22 இந்த நாட்கள் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கவில்லை. உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளி இந்த 3 கிழமைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக பார்க்கப்படுது. உங்கள் ராசியின் அதிபதியாக சந்திரன் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் அம்மனின் அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த கடகத்தை பொறுத்தவரை புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என்ற 3 நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலைகள் ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலையை பொறுத்தவரை தன வாக்கு ஸ்தானத்தில் கேது, ரண ரூண ரேகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராகு லாபஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு வக்கிரமாக என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கான ராசி பலன்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்னங்கிறத பற்றிலாம் நீங்கள் நம்ம வந்து இங்கே விரிவாக பார்க்கலாம். இதே போல் இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தம் சார்ந்த உறவுகளால் என்ன ஆகுன்னா வந்து முக்கியத்துவம் அதிகரிக்கும். முக்கியத்துவம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்புக்கு பெயர் போனவங்க. இந்த கால நேரத்தில் உங்கள் தலைமை பண்பால பல்வேறு வெற்றிகளையும் ஏற்றங்களையும் இங்கு வந்து நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபம், வேகம் அதிகமாக இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த கோபத்தையும் வேகத்தையும் கொஞ்சம் குறைச்சு கொள்ள வேண்டியது அவசியமாகவும் நன்மை தரும் விதமாகவும் அமையுது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களிடம் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்க பிடிவாதத்தை விட்டு விட்டு கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அப்படி அனுசரிச்சு போறப்போ உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். வீண் குற்றச்சாட்டு உங்கள் மேல நீங்க தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க. வீண் பழிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு அதற்கு சாதக பாதங்களை யோசிச்சுட்டு செயல்பட வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பயணங்கள் மூலமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் சாதகமான பலன்களும் இந்த கால நேரத்தில் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். கடிதம் சார்ந்த விஷயங்களால உங்களுக்கு நற்செய்தி அப்புறம் இனிமையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க, அதே வேளை தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை சந்திக்க வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுது. நெருக்கடியான சூழ்நிலை இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் ஏற்றங்களை பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருக்கும். இந்த எண்ணம் தான் உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஏற்றங்களையும் நன்மைகளையும் பெற்றுத்தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா புது வியாபாரம் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அங்கங்கே தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டி முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமாக இருக்குது. அடுத்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு வரும். இந்த பொறுப்புகளால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமையான நிலையை அடையிறதுக்கான வாய்ப்புகளோ, ஒரு சில சுமைகள் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கான வாய்ப்புகளோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாகவே இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உங்கள் சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்படி அனுசரித்து போகிறப்போ உங்களுக்கு சாதகமான பலன்களும் உங்களுக்கு நன்மை தரும் பலன்களும் வந்து போக போகுது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் சாமர்த்தியமாக நடந்து பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்க போறீங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து முடிய போகுதுன்னா அது வந்து கொஞ்சம் மேலே தான் போகும். அந்த நிலைமை தான் உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து சாமர்த்தியமாக சமாளித்து முன்னேற்றம் அடைய போறீங்க. கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. இப்படி மனம் விட்டு பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இங்கு பார்க்கப்படுது. அதே போல் உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் அன்பாக பேச வேண்டியது அவசியமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அதே போல் வாகனம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வந்து சூழலோ, பொன் பொருள், வீடு மனை வாங்குறதுக்கான சூழல் இங்கே வந்து ரொம்பவே அதிகமாக காணப்படுது. இப்படி எல்லாமே உங்களுக்கு நன்மை தரும் விதமாக அமைகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூரத்திலிருந்து வர செய்திகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மை தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். எதுலையுமே கொஞ்சம் நிதான போக்கோட இந்த கால நேரத்தில் செயல்பட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத இன்னொரு முறை நாங்கள் ஆணித்தனமாக சொல்லிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரான முன்னேற்றம், சிறப்பான ஏற்றமும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த பணிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. எடுத்த பணிகள்லாம் அப்படி சாதகமாக முடியறது மட்டும் இல்லாமல் எடுத்த பணிகள்லாம் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகமாக கூடும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த பயணங்களால் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து உங்களுக்கு சிறப்பும் மிக சிறப்பும் அதிகமாக இருக்க வேலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கால நேரத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்றது ரொம்பவே நல்லதாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு போனவங்க மீண்டும் சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களிடம் உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா மேலிடத்துலேருந்து உங்களுக்கு நெருக்கமும் உங்களுக்கு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் கூடுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் நன்மைகளை தான் தரும். சில தடைகள் தாமதங்கள் அங்கங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிதானமாக இருங்க. அந்த நிதானமான போக்கு உங்களுக்கு படிப்பில் ஏற்றத்தையும் உங்களுக்கு அனுகூலமான நன்மைகளும் இங்கு பெற்றுத்தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து இதெல்லாம் இருக்கவில்லை உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காளி அம்மனை வணங்குங்க. காளி அம்மனோட அருளும் ஆசையும் உங்களுக்கு இந்த காலம் நேரத்தில் தேவைப்படுது. இது காளி அம்மனின் அருளால் உங்களுக்கு கெடுதல்கள், அதே போல் அவப்பெயர்கள், தேவையில்லா பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு மனதில் அமைதி பிறக்கும். இதற்கு காளி அம்மனோட அருள் ரொம்பவே தேவைப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா காளி அம்மனை வணங்க உங்களுக்கு வீண் பழி இது போன்ற விவகாரங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மனின் அருளால் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஏற்றங்கள் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கான இப்போ வந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை புனர்பூசம் 4ஆம் பாதம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் சற்று இழுபறி இருக்கும். மாதத்தோட தொடக்கத்தில் வந்து கொஞ்சம் இழுபறி இருக்கும். இந்த இழுபறி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாதத்தோட முடிவு போக போக இந்த இழுபறி நீங்கி உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் இங்கே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் அந்த சிரமங்களை தாண்டி வெற்றிகளையும் ஏற்றங்களையும் நீங்க இங்க பெற போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு முறைக்கு இரண்டு முறை கலந்து ஆலோசிச்சுட்டு எடுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வளர்ச்சிகளும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இந்த கால நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகளை வந்து வசூலாகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை பழைய பாக்கிகள் வந்து வசூலாகிறதுக்கான காலம் நேரம் இதுங்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஏற்றங்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே காணப்படுது. அடுத்து உங்களுக்கான இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனது மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சம்பவங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழந்த சொத்துக்களை கூட திரும்ப பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. இந்த அளவுக்கு உங்க கிரக நிலைமையானது நல்லா இருக்கு. ஏன்னா முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் நீங்கி இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த காரியத்தை எடுத்தபடி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. அதே போல தடைப்பட்ட காரியங்கள் இருக்க தடைகள் நீங்கி உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்துல சிறப்பாக கிடைக்க போகுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அதே போல வந்து உங்களோட பேச்சு திறமையால இந்த கால நேரத்துல நீங்க நிறைய நன்மைகளை வந்து உங்களுக்கு உருவாக்கிக்க போறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக சுற்றுலா தான் ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை பணம் சார்ந்த விஷயங்கள் இருக்க அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக கிடைக்கிற வேலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி, வாகனம், வீடு, மனை, நகை வாங்குறதுக்கான யோகங்கள் அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்க குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகிறது மட்டும் இல்லாம கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். இந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மையால உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் எதிர்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்காகவும் எதிர்காலத்துக்கு விஷயத்துக்காகவும் வந்து நீங்க நிறையா வந்து இந்த கால நேரத்துல பணிகளை செய்வீங்க. இந்த பணிகளானது உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல தேவையான வசதி வாய்ப்புகள் ரெண்டுமே இந்த கால நேரத்துல உங்களுக்கு தேடி வரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள் எல்லாம் நீங்க வந்து உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்க நம்ம சொல்ற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் ஒரு முன்னெச்சரிக்கை செய்தியாக பார்க்குறப்ப என்னாங்கன்னா நீங்க தடைகள் தாமதத்துக்கு நீங்க எச்சரிக்கையாக செயல்பட்டு அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கத்தையும் வேகத்தையும் குறைக்கலாம். இல்லைன்னா காளியம்மனின் அருளால் நீங்க அந்த தடைகள் தாமதத்திலிருந்து முற்றிலும் விலக முடியும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இத்தோட நம்ம இந்த காணொலி முடிச்சுக்கிறோம். மீண்டும் நல்ல காணொலி சந்திக்கிறோம்.